பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு தந்தருளின இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். தெயோப்பிலுவே, இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினாலே கட்டளையிட்ட பின்பு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணினேன். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அன்றியும் அவர் அவர்களுடனே கூட வந்திருந்த போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளைக்குள்ளே பரிசுத்தாவினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அப்போஸ்தலர் நடபடிகளை லூக்கா என்ற ஒரு மருத்துவர் அவர் எழுதினார். இயேசுவோடு கூட இயேசுவினுடைய வாழ்க்கையை அவர் இங்கு அழகாக அவர் சித்தரித்திருக்கிறார். இயேசு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு அப்போஸ்தலர்களுடைய ஊழியம், ஆதி திருச்சபை எப்படியாய் இருந்தது என்று சொல்லி இந்த அப்போஸ்தலர் நடபடிகள்ல இந்த லூக்கா மிக விவரமாக எழுதியிருக்கிறார். இதுல இங்க தெயோப்பிலுவே அப்படின்ற ஒரு மனிதனுடைய பெயரை இங்க குறிப்பிட்டிருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த லூக்கா இயேசுவானவர் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு, அப்போ இந்த அப்போஸ்தலர்கள் 12 பேர் இயேசுவோடு கூட அவர்கள் ஊழியம் செய்தவங்க. அவங்கள இயேசு தெரிந்து கொண்டார். எத்தனை பேர் இயேசுவை பின்பற்றினாங்க, ஆனா ஸ்பெசிபிக்கா இந்த 12 பேரை அப்போஸ்தலர்களாக இயேசு தெரிந்து கொண்டார். இவர்களுக்கு சொல்ற காரியத்தை கூட இங்க என்ன பாருங்க, என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு, பரிசுத்த ஆவியினாலே அவர் கட்டளையிட்டார். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால நிறைந்திருந்தார். மனுஷீகமாக மாம்சத்திலிருந்து அவர் எதுவுமே செய்யல. பரிசுத்த ஆவியினால நிறைந்து அவர் கட்டளையிட்ட பின்பு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் எல்லாரும் பார்த்து கொண்டு இருந்த போது அவர் மேலே உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். பிதாவிடத்திற்கு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நோக்கம் நிறைவேறின உடனே அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இதை இங்கு அழகாக இந்த லூக்கா எழுதியிருக்கிறார்.
அவர் சரீரத்துல பாடுபட்ட பின்பு அவர் சீஷர்களோடு கூட, அவர்களை சீஷர்ல வந்து பார்த்தார், அவர்களோடு கூட பேசினார். அவர்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் அங்கு அவர்களோடு கூட தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை தெளிவா அவர்களுக்கு உணர்த்தி பேசி அவர் உயிர் தெழுந்தார் என்பதை அவங்களுக்கு நிரூபித்தார். யாருக்கு? தன்னுடைய சீஷர்களுக்கு. சீஷர்கள் என்பவர்கள் யார்? இயேசுவை உண்மையாய் பின்பற்றினவர்கள். தன்னை தான் வெறுத்து தன்னுடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள், தங்களுக்குரிய காரியங்கள் அதெல்லாம் விட்டு இயேசுவை உண்மையாய் பின்பற்றி தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை தாங்கள் சுமந்து சென்ற இந்த சீஷர்கள், அப்போஸ்தலர்களுக்கு அவர் அவர்களோடு கூட பேசுனதுதான். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை அவர்களுக்கு சொல்றார். நீங்க ஜலத்தினால ஞானஸ்தானம் பெற்றீங்க, அதே போல நீங்கள் சில நாளைக்குள்ளாக பரிசுத்த ஆவியினால ஞானஸ்தானம் பெறுறது ரொம்ப முக்கியம். அந்த பரிசுத்த ஆவியினால நீங்க ஞானஸ்தானத்தை பெறுகிறதற்கு நீங்கள் எருசலேம்ல காத்திருங்க, எருசலேமை விட்டு போயிடாதீங்க சொல்லி தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் காத்திருக்கும்படியாய் அங்கு கட்டளையிடுகிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தான் சரீரத்துல பாடுபட்டார், உங்களுக்காகவும் எனக்காகவும். அவர் சரீரத்துல பாடுபட்டாலும் அவருடைய உபதேசம் எப்படி இருந்தது? அவர் செய்ததை சொன்னார். அவர் செய்யாத ஒரு விஷயத்தை அவர் சொல்லலை, செய்து தான் தன்னுடைய வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணதை தான் அவர் என்ன செய்தார்? உபதேசித்தார். தன்னுடைய வாழ்க்கையில அவர் கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளையாகவும், தன்னுடைய தாய் தகப்பனத்துல இருந்த போதும் கூட கீழ்ப்படிதல் உள்ளவராய், தன்னுடைய தகப்பன் தாய்க்கு மறுவார்த்தை பேசாம எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்து தன்னை அர்ப்பணித்து பிதாவின் சித்தம் நிறைவேற அவர் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட்டு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றின அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷரிடத்துல சொன்னார், உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் ரொம்ப முக்கியம். நீங்க இந்த உலகத்துக்குள்ளாக போகும்போது ஊழியத்துக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் இந்த ஊழியத்தை, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற முடியாது. எனவே அவர் சொன்னார், நீங்கள் இந்த பரிசுத்த ஆவியானவரை பெறும் வரைக்கும் காத்திருங்க, எருசலேம்ல காத்திருங்க, வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்க. முற்றிலுமாய் பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களை வழி நடத்த போகிறார் என்பதை தன் சீஷர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம நம்முடைய வாழ்க்கையை நம்ம சற்று ஆராய்ந்து பார்ப்போம். கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் நம்ம ஜீவிக்க, பரிசுத்த ஆவியினால நம்ம நடத்தப்பட, நம்ம பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, நீர் சரீரத்துல பாடுபட்டீர், நீர் செய்ததை மாத்திரம்தான் சொன்னீங்க, நீர் எங்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டீங்க.
சீஷர்களுக்கு உம்மை வெளிப்படுத்தினீங்க. நாங்கள் ஆண்டவரே தியானித்த இந்த வசனத்தைப்படி ஒரு சீஷனுடைய இருதயத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. ஆண்டவரே, சரீரத்துல நீர் ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து சகித்து பாடுகளை சகித்தீர் பிதாவின் சித்தம் நிறைவேற. அதே போல நாங்களும் பாடுகளை சகித்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, நீர் எங்களை வழி நடத்தும். தெய்வமே, நீர் எங்களை பலப்படுத்தும். ஆவியில பலன் கொள்ள காத்திருக்கக்கூடிய அனுபவத்துக்குள்ளாக எங்களை வழி நடத்தும். துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென்.